அடுத்து உங்களிடத்திலே கண்டன உரையாற்றுவதற்காக இந்திய தவ்ஹீத் ஜமாத்தினுடைய தலைவர் SM பாக்கர் அவர்கள் வருகின்றார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனால் எடுத்தறியப்பட்ட அபு சைத்தான் அமெரிக்கா ஜோ பைடனிடமிருந்தும் இப்னு சைத்தான் மோடியிடமிருந்தும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடியவனாக, அந்த ஏகனுடைய நல்லொருள் நமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், நல்லதை சொன்ன இமாம்கள் மீதும், குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு விடுதலையை பெற துடிக்கின்ற என் ஜமாத் இளைஞர்களே, இதோ ஒன்று கூடிவிட்டோம். ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறோம். என்னுடைய சகோதரன் திருமுருகன் காந்தி அவர்கள் அழுதுவிட்டு சென்றார்கள். ஜனநாயகம் புதைக்கப்படுகிறது, ஜனநாயக ரீதியாகத்தான் போராட்டம் என்று சொன்னார்கள். ஒன்றை திருப்பச் சொல்கிறேன், மோடிக்கு சொல்கிறேன், நல்லவர் மோடிக்கு சொல்கிறேன். அங்கே 23,000 பேர், 23 லட்சம் பேர், அந்த 23 லட்சம் பேருக்கு உன் இஸ்ரேல் ராணுவம் ஒன்னும் புடுங்க முடியல. சரியா? சரியா? மோடி ஞாபகத்துல வச்சுக்கிறீங்க. இங்க இருப்பது, நாங்கள் இருப்பது 25 கோடி பேர். நாங்கள் எழுந்து வந்தால்
அல்லாஹ் அக்பர்.
ஞாபகத்துல வச்சுக்க, ஞாபகத்துல வச்சுக்க. இன்னும் நாங்க எந்திரிக்கல, நாங்க எந்திரிக்கல. எப்பவுமே பிரியாணி போட்டு சாப்பிட்டு தூங்குற கூட்டம் நாங்க. எங்களை அப்பப்ப குண்டு போட்டு எங்கேயாவது அடிச்சு மிதிச்சு மிதி மிதின்னு மிதிச்சதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தூக்கத்துல இருந்து எந்திரிக்கிறோம். ஆனா இன்றைக்கு நன்றி சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம் இஸ்ரேல் ராணுவத்திற்கு. ஏன் நன்றி சொல்றேன் தெரியுமா? அப்படிலாம் நீ அடிக்கலன்னு வச்சுக்கோ, நாங்க இப்படி வருவோமா? இங்க பாரு, அத்தனை பேர் அணிவகுத்து தூக்கிறாங்க, அத்தனை பேர் உட்கார்ந்து இருக்காங்க. எல்லா ஜமாத், எல்லா இஸ்லாமிய கட்சிகள், எல்லா இஸ்லாமிய இயக்கங்கள், எல்லாம் நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகள் அத்தனையும் ஒன்று கூடி அமர்ந்திருக்கிறது. ஒரு சாட்சியம் சொல்கிறது. என்ன சாட்சியம் என்றால், எங்களுக்கு எங்களுடைய ஈமானுக்கு ஒன்றென்றால் எவனுக்கு அஞ்ச மாட்டோம்டா அல்லாஹுவை தவிர. அல்லாஹுக்கு மட்டும் அஞ்சக்கூடிய கூட்டம், மனிதர்களுக்கு அல்ல.
மனித கூட்டத்துக்கு அல்ல, மோடிகளுக்கு அல்ல, அண்ணா மலைகளுக்கு அல்ல, வானதி சீனிவாசன்களுக்கு அல்ல. இவங்களுக்கு அஞ்சு பழக்கம் கிடையாதுடா. எங்களுக்கு அல்லாஹ்வுக்கு மட்டும்தான்டா அஞ்சு பழக்கம். அப்படித்தான்டா அச்சப்பட்டு நின்று கொண்டிருக்கிறோம். அதனால் தான் நெஞ்ச நிமித்தி நிக்க முடியுது, நெஞ்ச நிமித்தி நிக்க முடியுது. உன்னால என்ன பண்ணிட முடியும்? அதிகபட்சம் என்ன பண்ணுவ? ஜெயில போடுவியா? போட்டுக்க. 1க்கு 3 ஜெயில் பார்த்திருக்குது. இன்னும் வேணா 4வது ஜெயிலும் பார்க்கலாம். எனக்கு முன்னாடி ஜெயில 14 வருஷம் உட்கார்ந்து இருந்தது. அந்த உட்கார்ந்து இருக்காரு, வெள்ளை தாடி வச்சு அனிபாத்தா உட்கார்ந்து இருக்காரு. என்னடா செய்வ? ஜெயிலுக்கு போனா அங்க பாட்டுல அவர் பாட்டுல செடி கொடிகளோட பேசிட்டு இருந்தார். என்ன செடி கொடியெல்லாம் இஸ்லாத்துல ஆக்கிட்டு இருந்தார். என்ன பண்ணுவ? நாங்கள் சிறைச்சாலைக்கு போனால் சிறைச்சாலையும் புரட்டி எடுக்கப்படும், தெரிந்து கொள். நீ சிறையில் இன்றைக்கு ஒளித்து வைத்திருக்கலாம், மறைத்து வைத்திருக்கலாம். அற்புதமான ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்திவிட்டு அமர்ந்திருக்கிறாரே பேராசிரியர் ஜவாஹிருல்லா, மறக்க முடியுமா? ஏன்னா 161 போட்டு அனுப்புனா அதுல கையெழுத்து போடுறதுக்கு முடியலையா இவனுக்கு? இந்த விரல் மட்டும் நொண்டுதான், சரியா வேலை செய்ய மாட்டேங்குதான். இழுத்துருவான்டா அல்லாஹ், அல்லாஹ் அந்த கையவே இழுத்துருவான்னு நினைச்சுக்க. ஆனா நீ முடக்கி வைக்கலாம், நீ முடக்கி வைக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அந்த சிறைகளையும் உடைத்துக் கொண்டு என் சகோதரர்கள் வெளியில வந்தே தீர்வார்கள். வெளியில வருவாங்க, வராம இருக்க மாட்டான், வராங்க இருக்க மாட்டான். நீ என்ன வேண்டாலும் பண்ணு, என்ன வேண்டாலும் செய். இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற கொடுமைகள் இருக்கிறது, அநியாயங்கள் இருக்கிறது. எனக்கு பின்னாடி நிக்கிறது எதுக்கு தெரியுமா? தட்டுறதுக்கு, வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா தட்டியே பழக்கம் நம்ம ஆம்சாமார்களுக்கு. அதனால தட்டி தட்டி தான் நம்ம இப்படி இருக்கிறோம். என்ன இன்னும் தட்டணும். என்ன தட்டணும்னா சாதாரணமா தட்டக்கூடாது, கையை தட்டணும். தட்டுற கையை ஓங்கி ஒலிக்கணும், அவனை நம் செவிட்டு காதுகளுக்கு வலிக்கணும். அவர்களுக்கு தெரியணும் நாம் சாதாரணமானவர்கள் அல்ல என்று தெரியணும். ஈமான் உள்ள மக்களை நீ அடக்கிவிட முடியாதடா அப்படின்னு தெரியணும். தெரிய வைக்கணும், தெரிய வைக்கணும். ஒவ்வொருத்தனும் எழுந்து நிக்கணும். இங்க பாக்குறேன், வயதானவர்கள் தாடி நரைத்து போயிருக்கு, கவலைப்படல, கவலைப்படல. ஈமான் நரைக்கலடா எங்கள்கிட்ட, ஈமானோடு வருகிறோம். என் இளைஞர் கூட்டத்தோடு நாங்களும் வருகிறோம். இந்த எங்க தலைவர் கூட உட்கார்ந்து இருக்கிறார் ஹாஜா மதியாசத், அவரு கூட தாடி நரைச்சு போய் உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா ஈமானோடு உட்கார்ந்து இருக்கார், ஈமானோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அந்த பாலஸ்தீன மக்களுக்கு நடத்தப்படுகின்ற கொடுமைகள் அனைத்தையும் அத்தனை பேரும் சொல்லிட்டு போயிட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க அத்தனை பேரும். நான் ஒரே ஒரு காட்சியை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். அதுல நான் பார்த்த அந்த வீடியோ காட்சி எனக்கு தாங்கவே முடியல, தாங்க முடியல.
ஒரு 3 வயது குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஃபுல்லா அடிபட்டு ரத்த ரத்தமா இருக்கு. அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு ஸ்ட்ரெச்சர்ல படுக்க வச்சிருக்காங்க. பக்கத்துல ஒரு பையன், 4 வயசு பையன், அனிமா அங்க அந்த பிள்ளைகளுடைய அண்ணன் அவன் சொல்றான், சஹாதா சஹாதா ஷதல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஷதல்லா இலாஹ இல்லல்லாஹ். மூத்தை நேசிக்கின்ற கூட்டம். ஒரு நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து போயிருந்த ஒரு ஆலிம் அவர்கள் சொன்னார்கள், நான் அந்த பாலஸ்தீன மக்கள்கிட்ட முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சங்கதியை சொன்னார் அவர். நான் அந்த மக்கள்கிட்ட கேட்டேன், தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கீங்களப்பா, என் கூட வந்துறேன், உன்னை தத்தெடுத்துக் கொள்கிறேன் என்று ஒரு சின்ன சிறுவனை கேட்டேன். அவனுக்கு ஒரு 8-9 வயசு இருக்கும். கேட்டேன், அவன் சொன்னான், நீங்கள் தத்தெடுப்பீர்கள், நல்ல உணவு தருவீர்கள், உடை தருவீர்கள், நான் சுதந்திரமாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு சகாதத்தை தருவீர்களா, என் மரணத்தை தருவீர்களா? அந்த மரணம் இங்கேதான் நிகழும், இங்கேதான் நிகழும். அவர்களுக்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்ஷா அல்லாஹ் இந்த படையும் புறப்படுமடா, அதை நோக்கி புறப்படுமடா.
அல்லாஹ் அக்பர்.
வெற்றி நமது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அலைஹிஸ் ஸலாம்.